அன்பு நிறை இளைஞர்களே, இன்று திருக்குடும்ப விழா. இறைவன் குடும்பத்தில் பிறப்பதற்கும் நம்மைப் போல தாய் தந்தையை பெறுவதற்கும் விரும்பினார். அவர் விரும்பியிருந்தால் பிரம்மாண்டமாக படைவீரராகவோ பேரரசராகவோ அவதரித்திருக்கலாம். ஆனால் குடும்பத்தில் பிள்ளையாக, மகனாக பிறந்தார். நாசரேத்து குடும்பம் போலியான பொய் தோற்றமளிக்கும் குடும்பம் அல்ல. நமது குடும்பங்களைப் போன்று உண்மையான இயல்பான குடும்பம். இன்னல்களையும் இடர்களையும் அன்றாடம் சந்தித்த குடும்பம். துன்பங்களையும் துயர்களையும் துணிவோடு எதிர்கொண்ட குடும்பம். குறைபாடுகளையும் பலவீனங்களையும் பக்குவமாக படிப்படியாக கையாண்டு தன்னை பண்படுத்தி கொண்ட குடும்பம். இறையருளோடு குடும்பத்தின் அழைத்தலையும் பணியையும் தெளிந்துணர்ந்து இறை திட்டத்தை நிறைவேற்றிய குடும்பம். இன்றும் இயேசு குடும்பங்களில்தான் பிறக்கிறார். குடும்பத்தில் உள்ள கணவர், மனைவி, பிள்ளைகள், தாத்தா, பாட்டி உருவங்களில் பிறக்கின்றார். இயேசு பிறப்பதற்கு இடம் தருவோம். திறந்த இதயத்தோடு வரவேற்போம். வளர இனிய சூழலை உருவாக்குவோம். இன்றைய சந்தை-மைய சமூகத்தில் குடும்பங்கள் சிறுத்து சிதிலடைந்து சிதைந்து போனதால் மனித மனங்களும் மரபுகளும் உறவுகளும் மறுத்து போயின. குழப்பங்களும் சிக்கல்களும் பெருகி போயின. அன்பு இளைஞர்களே, குடும்பங்கள் வெறும் வரட்டு சமூக கட்டமைப்பு அல்ல. நிறைவாக இறை-வரம் பெற்றுத்தரும் இறை அழைப்பு. குடும்பத்தை சிதைக்கும் அனைத்தையும் சிரமம் பாராமல் எதிர்ப்போம். குடும்ப உறவுகளையும் குடும்ப விழுமியங்களையும் இறையாட்சி சமூகத்திற்கான வேர்களாக மாற்றுவோம். மனிதத்தின் எதிர்காலம் குடும்பத்தின் ஊடாகவே உருவாகும் என்பதை உணர்வோம். அனைத்து குடும்பங்களும் திருக்குடும்பங்களாக ஒளிரட்டும்.